ஆறு சுவைகளை நாளும் சேர்க்கணும், ஆரோக்கியமா வாழ அதுவே துணை வரும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவாரம் அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்கள் அம்மாவை ரொம்ப நேரமாக வீட்டுக்குள்ளே காணோம். அநேகமாக மொட்டை மாடியில் தான் இருப்பாங்க. என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, ஏதோ பிச்சிட்டு இருக்காங்க. கீரை. கீரையா? என்ன கீரை? வித்தியாசமாக இருக்குது கீரை.
கீரை இல்லைம்மா, முடக்கத்தான் தழை. உனக்கு
முடக்கத்தான் தழை. ஆமாம், இது எதுக்கு சாப்பிடுவோமே? ஏதோ அப்பா ஏதோ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எதுக்கோ வாங்கிட்டு வருவாங்க. எதுக்கு?
இது வந்து முடக்கத்தான் தலையில வந்து இது வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த கால் வலி, கை வலி, இன்னும் வந்து இந்த முட்டியெல்லாம் தேய்மானமானவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அப்பா வாங்கிட்டு வருவாங்க.
கரெக்டா. அப்பாவுக்கு கால் வலிக்கும் போதெல்லாம் இங்கேருந்து பேரூர் சக்க பக்கம் போவார்.
கால் வலிக்கு அதுக்குனால
ஊர்லயா இருந்தாலும் பறிச்சுட்டு வந்துட்டு, இந்தாடா இதை போட்டு இப்போ வந்து சட்னி அரைக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி.
இதை வந்து அப்பா அடிக்கடி ரசம் வச்சு சாப்பிடும், அரைச்சி அப்படியே கொதிக்க வச்சு அப்படியே சாப்பிட்றோம். இந்த மாதிரி அப்பா அடிக்கடி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க செஞ்சு. இப்போ அவங்க அங்கே இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு இது கிடைக்கிறது இல்லை. அதனால இன்னைக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து இப்போ இருக்கிற சீசனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர்த்துக்கு சளி, காய்ச்சல், இருமல் எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப நல்லது. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது, எலும்பு தேஞ்சவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து செஞ்சு அடிக்கடி இதை வந்து என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம், அப்படியே கூட சாப்பிடலாம்.
சரி, இப்போ நீ என்ன செய்ய போற?
இன்னைக்கு நான் வந்து சூப்பு தான் வைக்க போகிறேன். நான் ஏற்கனவே ரசம் வச்சுட்டேன்.
முடக்கத்தான் கீரை சூப்பு.
முடக்கத்தான் தலையில் சூப்பு செய்ய போகிறேன். நல்லா இருக்கும், சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து ரசம் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்ருக்குறேன், இட்லி செஞ்சு சாப்பிட்ருக்குறேன், தோசை சுட்டு சாப்பிட்ருக்குறேன். இன்றைக்கி வந்து நான் சூப்பு செஞ்சு காட்ட போகிறேன். இது சூப்பு செஞ்சு நம்மளே சும்மா அப்படியே போகிற நேரம் வார நேரம் குடிச்சிக்கலாம். ரொம்ப காரம் இல்லாமல் வச்சுட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. இன்னொன்று வந்து இதில் வந்து நாங்கள் வந்து இட்லி பொடி செஞ்சு எல்லோரும் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முட்டி தேய்மானம் ஆனவங்களுக்கெல்லாம் இந்த முடக்கத்தான் தலையை பொடி செஞ்சு இட்லி பொடி கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது வந்து எங்கே கிடைக்குன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கிராமத்தில் கூட அவ்வளோக்கா நம்ம போய் தேடி பிடிச்சி பிடிங்கிட்டு வரணும். இங்கே வந்து மார்க்கெட்டுக்கு போனோம்னா நிறைய அந்த முடக்கத்தான் கீரை கிடைக்கும். வாங்கிட்டு வந்து பொடி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா தோசை, இட்லி, இந்த மாதிரி சூப்பு, ரசம் என்ன வேணாலும் வச்சு அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து நான் பிக்கிறேன். இதை வந்து எப்படி செய்யணும்னா சூப்புக்கு இங்கே பாருங்க. அதாவது சில பேர் இலையை மட்டும் பிப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி இலையை பிப்பாங்க. இந்த மாதிரி பிக்காதீங்க கண்டிப்பாக. இது பாருங்க, இந்த மாதிரி இப்படி இந்த காம்போடவே பிச்சுக்கோங்க.
காம்போட சேர்ந்து பிக்கணும். ஆ.
பாருங்க, இந்த கொனையில் வந்து இந்த கொனையிலேருந்து பிச்சுக்கணும். இதில் தாங்க நம்மளுக்கு அந்த மருத்துவ குணமே இருக்குது. இந்த தலையில் ஒன்றுமே இல்லை, இது கீழே போட்டுடலாம். இந்த தலையை கீழே போட்டுட்டு இதை மட்டும்தான் நம்ம வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. சரி, ஏன் கீரை ஏன் கீழே போட வேணாம், நம்ம சேர்த்து செய்கிறோமே தவிர, ஆனால் இதில் தான் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் முருங்கைக்கீரையை கூட அந்த தலையை மட்டும் தான் பறிக்கிறாங்க, அதில் ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் இந்த மாதிரி கிள்ளிட்டு போடுங்க. பாருங்க, இந்த மாதிரி போட்டு நம்ம சூப்பு வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி நல்லாயிருக்கும். பாருங்க, நான் அப்படி தான் போட்டிருக்கிறேன். பாருங்க பாருங்க, இந்த மாதிரியே இருக்கணும். இப்போ நம்ம சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையில நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் உங்களுக்கெல்லாம் நான் போடுற வீடியோலாம் நிறைய வந்து சில பேர்த்துக்கு சேர மாட்டேங்குது. அதனால் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கணும்னா எங்களுடைய பெல் பட்டனை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க, முடக்கத்தான் சூப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாமே பிச்சு எடுத்தாச்சு, கொண்டு போய் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாதுளம்பழத்தை பாருங்கள். இது வந்து நான் முளைக்கெல்லாம் போடலை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தானாக முளைச்சி வந்தது. ஆனால் தானாக முளைச்சி வந்தது குப்பையில். சரி, அது அப்படியே இருக்கட்டும்னு பார்த்தேன். நல்லா பழம் வந்திருக்குது, நிறைய பழம் பழுக்குது. இப்போவே இது வந்து 3 கிலோவுக்கு பக்கம் பழுத்துருச்சு. பழம் பிடுங்கி சாப்பிட்டுட்டோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பழம் கிடக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 2, பாருங்க இங்கே ஒன்று வந்துட்டுருக்குது குட்டியாக, 3, பாருங்க இங்கே வந்து ஒன்று, இங்கே ஒன்று, 4, இங்கே அங்கே ஒன்று கிடக்குது, 5, இங்கே ஒன்று கிடக்குது, இங்கே ஒன்று இப்போ புதுசாக வந்துட்டுருக்குது. பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். வரையில இங்கே வந்து அப்படியே லைட்டாக சாம்பை பூத்த மாதிரி இருக்கும். அது வந்து எறும்போ பூச்சியோ வந்து கூடு கட்டிடுது. கூடு கட்டின உடனே இது விழுந்துடும். அதனால் என்ன பண்ணுறது, நேற்று தான் அதில் இருந்ததெல்லாம் எடுத்து விட்டேன். எடுத்து விட்டுட்டு அப்படியே நல்லா பெருசாக வந்துடும். விட்டுட்டோம்னா அது போய் தின்னு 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 இது கீழே விழுந்துடும். அந்த பூ இருந்தால் தானே நம்மளுக்கு காய் வரும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து விட்ருங்க. இப்போ 6-7 பழம் கிடக்குது. கோழிக்கொண்டை
வாயில அறுசுவை ஊறணுமே, ஆருக்கும் இவ விரல் காரணமே.
பாதி கீரையை மட்டும் நம்ம பிச்சு வச்சுருக்குறோம். இந்த நீள நீளமாக சூப்புக்கு வைக்கிறத மட்டும் நீள நீளமாக பிச்சு வச்சுருக்கிறோம். இதுவும் நீளமாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு ஒரு 2 நாளாக இருந்து நம்ம அப்படியே வெளியிலே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுங்கிறதுல வெளியிலே வச்சுக்கிட்டு தோசை, பொரியல், சட்னி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து தோசை விடலாட்டு பாதி எடுத்து வச்சுட்டு பாதியில் வந்து சூப்பு வைக்க போகிறேன். இப்போ நம்ம சூப்பு வைக்கிறதுக்கு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூனு குருமிளகு, அரை ஸ்பூனு சீரகம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நை நச்சுக்கலாம். இதுதாங்க எனக்கு உரல். நான் இதில் தான் நச்சுக்குவேன் எப்போவுமே. இது வந்து நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா சாராது. நிறைய பேர் முழுசாக போடுறாங்க, அப்படி போடாதீங்க. இதை வந்து மிக்சியில் அரைக்கவும் கூடாது. இப்படி இடிக்கணும். உரல் இருந்துச்சுன்னா உரலில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கணும். ரசம் இந்த ரசத்துக்கு இந்த சூப்புக்கு வந்து இடித்து தான் அப்படி வைக்கணும்.
இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக இடிச்சுக்கணும். இடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம் ரெண்டையும் இடிக்க வேண்டாம். இதை அது கூடவே சேர்த்துருங்க. மறுபடியும் அந்த ஏலக்காய், சீரகம், குருமிளகு அதையும் ஒன்றா ரெண்டாக இடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா ரெண்டாக இடிச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி இடிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கிறேன். இதை இடிக்கக்கூடாது, அப்படியே தான் போட்டுக்கணும். முடக்கத்தான் தலையை அப்படியே முழுசாக போட்டு நீங்கள் வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். லைட்டாக இதையும் ஒன்றா ரெண்டாக இடித்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா தான் முழுசாக அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நான் வந்து எப்போவுமே லைட்டாக இடிச்சுட்டு தான் சேர்த்துக்குவோம். சில பேர் அப்படியே போட்டு அந்த தண்ணியை மட்டும் இருத்து குடிப்பாங்க. இதை கீழே தூக்கி தூர போட்டுருவாங்க. அப்படியெல்லாம் போடக்கூடாது. லைட்டாக ஒன்றா ரெண்டாக இடிச்சுக்கணும். இந்த மாதிரி இடிச்சிங்கன்னா தான் அதனுடைய சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இடித்து அள்ளிக்கணும். ஒன்றா ரெண்டாக தான் இதையும் இடிச்சு அள்ளணும். நைஸாக இடிச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ எப்படி நஞ்சு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி நையணும். இப்படி நஞ்சாலே போதும். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம இடித்து சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இடித்தா இந்த பாத்திரத்துலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. அதுக்காக ரொம்ப நிறையா தண்ணி விட்டிங்கன்னா சூப்பு நல்லா இருக்காது. நம்ம அந்த மருந்து நம்ம உடம்புல சாடுற மாதிரி இருக்கணும் ஓரளவுக்கு. அதனால் ஓரளவு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும்னா இப்போ இதிலேருந்து கொதித்து இந்த தண்ணி பாதியாக நம்மளுக்கு கிடைக்கும். இதில் மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நான் அந்த 1.5 தக்காளியை அதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சூப்புக்கு கொஞ்சம் போல் தக்காளி போட்டால் தான் குழந்தைங்களாம் சாப்பிட முடியும். அந்த ஒரு புளிப்புத்தன்மையோடு இருக்கும். அதனால் ஒரு 1.5 தக்காளி அளவு சேர்த்துருக்குறேன். இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு 2 கொதி நல்லா மடமடன்னு கொதிக்க விட்டுறலாம். இப்போ கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா பாருங்க, ஒரு கொதி வந்திருக்கு. நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். மடமடன்னு பொங்கி கொட்டிடும், அதனால் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு வேகும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே வலுவழுப்பாக வர்ற மாதிரி இருக்கும். கொதிக்க கொதிக்க அந்த வலுவழுப்பாலாம் போயிடும், நல்லாயிருக்கும். நீர் மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கூட வலுவழுப்பு இருக்காது. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டோன்னே ஒரு கொதி வந்த உடனே பார்த்தீங்கன்னா வலுவழுன்னு இருக்கும். என்னடா வலுவழுன்னு இருக்குதுன்னு பயப்பட வேண்டாம். அப்புறம் கொதிச்சிருச்சுன்னா அது சரியாயிரும். பாருங்கள், இதில் இருக்கிற சாறு பூரா எப்படி நல்லா இறங்கி அதில் உள்ள சாரெல்லாம் பாருங்கள் நல்லா இறங்கி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நச்சு போட்டிங்கன்னா தான் அதனுடைய சாறு முழுசாக நம்மளுக்கு இறங்கும். நம்ம சாப்பிட்டாலும் அது உடம்புல ஒட்டும். அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு அதனுடைய சாரெல்லாம் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இப்படியே சாப்பிட்றதுனால சாப்பிடலாம். இதை மறுபடியும் தண்ணியை வடிச்சிட்டு தாளித்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம். சும்மா சாப்பிட்றதுனா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா இதை வந்து அப்படியே வடிச்சிருங்க. வடிச்சிட்டு கொஞ்சம் போல் சரி வெங்காயம் நான் தாளித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நான் வந்து வடிகட்டிக்க போகிறேன் சாப்பாட்டுக்கு.
இது இப்போ நாங்கள் சும்மா சாப்பிட்றதுக்கு சூட்டோடு அது மாதிரி இந்த பூண்டெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. பூண்டு, ஒரு தக்காளி. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கும் சூப்புன்னு, செமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது இப்போவே அந்த பூண்டு ஒரு கடி, அந்த சூப்பு கொஞ்சமாக இப்படி எடுத்து நீங்கள் சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு மீறின மாத்திரை மருந்து எதுவுமே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சூப்பில் இருந்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். அந்த காம்பு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இல்லைன்னா போட்டு ஒரு நைட் வச்சு மறுபடியும் தண்ணி ஊற்றி கரைச்சி கூட அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கையை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நான் தாளிச்சுக்க போகிறேன். அதாவது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் சாப்பிட்டா நீ சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கிறேன். இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. ஒரு ஏற்கனவே நம்ம பட்டை போட்டுக்கிறோம். இது ஒரு துணுண்டு பட்டை, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை போட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்க விடணும். இது வந்து தாளிக்கணும் அப்படிங்கிறதே இல்லை, சும்மாவே சூப்பாக ஊற்றி சாப்பிடணும். மெயினாக அப்படி சாப்பிட்றதா நல்லது. சில பேர்த்துக்கு அந்த வாசனை பிடிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வதக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்குங்கிறப்ப சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் வதக்கி கொட்டிக்கிட்டிங்கன்னா தான் நல்லா அந்த சாப்பாட்டில் ஊற்றி நிறைய சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செவந்து வந்துடணும். இப்போ சூப்பில் ஊற்றிட்டு பொரிச்சதை போட்டுருங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சம் அந்த சூப் எடுத்து ஊற்றிக்கிறோங்க. அவ்வளோதாங்க. கலக்கி விட்டுட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து முடக்கத்தான் சூப்பு தானா அப்படிங்கிறதே தெரியாது. இயற்கையாகவே நம்ம வந்து சிம்பிளாக வெஜிடபிள் சூப்பு வச்ச மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ சூப்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நிறைய ஊற்றி சாப்பிடணும். இது வந்து ஒரு நோயத்தை குணப்படுத்தும் அப்படிங்கிறது இல்லை, பல நோயை குணப்படுத்தும். இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடும் பொழுது இதுக்கு இதை சோத்தில் வந்து சாப்பிடும்போது தாளித்து ஊற்றிக்கோங்க. சும்மா சாப்பிட்றதுக்கு இப்படி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப அருமையான ஒரு சூப்பு. இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா டாக்டர்கிட்டையும் போக வேண்டாம், மருந்து மாத்திரை இல்லை. ஒரு நோய்க்கு, அதாவது கால் வலி கை வலின்னு சாப்பிட்டீங்கன்னா பல நோய் பல பிரச்சனை இது வந்து தீர்வாகும். நம்மளுக்கு தெரியாமல் உடம்புல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் இது சரி பண்ணிடுங்க. இதை கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஈஸியானதான், இது கிடைக்கக்கூடிய பொருள் தான். இன்னொன்று வந்து ரொம்ப விலையும் கம்மியான பொருள், பெரிய பெரிய நோயெல்லாம் கட்டுப்படுத்துகிற ஒரு அருமருந்து. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முடக்கத்தான் தழை வாங்கினா ரசம் வைங்க, சூப்பு வைங்க, செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.